அடுத்து செவன்த்து சம் பாருங்கள். ரெண்டு கூட்டு கொடுத்துருக்காங்க. இது சரியா இல்லை தவறா அப்படின்னு நம்ம வந்து அனலைஸ் பண்ணணும். ஃபஸ்ட்டு 24 p square கியூஐ 3 p கியூவால் வகுத்தால் கிடைக்கும் ஈவு 8p அப்படின்னு. அதாவது ஃபஸ்ட்டு டேர்ம் என்ன கொடுத்துருக்காங்கன்னா 24 p square Q இதை வகுத்தல் 3 p கியூவால் வகுக்கணும். இதை வகுத்தோம்னா நமக்கு இந்த 8pன்ற ஆன்சர் கிடைக்குதா அப்படின்னு நம்ம பார்க்கணும். ஓகேவா? சரி, இதை நம்ம பார்க்கலாம். இதை நம்ம எப்படி எழுதலாம்? 24 p square q divided by 3 p q அப்படின்னு எழுதலாம் இல்லையா? ஸோ இப்படி இருந்தால் நம்ம ஃபஸ்ட்டு மாறியை பார்ப்போம். மேலே பி ஸ்கொயர் கீழே பி இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஆல்ரெடி நம்ம வகுத்தல் பார்க்கும்போது நம்ம பார்த்துருப்போம் இல்லையா? அதை இது புரியலைன்னா அந்த வீடியோ பார்த்துட்டு வாங்க. ஸோ பியை நம்ம அடிக்கலாம். ஸோ ஒரு பிபி இங்கே வந்து 2 பி ஸ்கொயர்டு இருக்குது, அப்போ ஒரு பி இங்கே வரும். அடுத்து பாருங்கள், ஒரு கியூ மேலே இருக்குது, கீழே ஒரு கியூ. ஸோ ரெண்டு கியூவும் போயிடும். ஸோ ஃபஸ்ட் அடுத்து 24 3, 3ஆல் 24 டிவைட் ஆகுமா? ஆகும். அப்போது 1 3 3, என் 3 24. ஸோ 8p அப்படின்றதான் ஆன்சர். ஸோ கூற்று ஏன்றது சரி. ஓகேவா? அதே மாதிரி ரெண்டாவது கூற்று பார்க்கணும். 5x plus 5 divided by 5ஐ சுருக்கும் போது 5x கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம். 5x plus x divided by 5 is equal to என்ன வரும்? இந்த மாதிரி இருந்தால் நம்ம என்ன பண்ணலாம்? 5x divided by 5 plus x divided by 5. இது புரியுதா? எப்படின்னா மேலே வந்து a plus b அப்படின்ற டேர்ம் இருக்குது, கீழே வந்து இந்த மாதிரி இருக்குது. ஸோ நம்ம கீழே இந்த பகுதி சேமாக இருக்கும்போது தொகுதி ரெண்டையும் நம்ம கூட்டுவோம், அப்படி தானே? ஸோ இது ரெண்டும் கரெக்டு தான் நம்ம எழுதுனது. ஸோ இது பாருங்கள், 5 5 அடித்தோம்னா நமக்கு என்ன கிடைக்கும்? X plus x by 5. நமக்கு ஆன்சர் வந்து x plus x by 5 அப்படின்னு தான் கிடைக்கிது. ஆனால் அவங்க கொடுத்துருக்குற ஆன்சர் வந்து 5x. அப்போது ரெண்டாவது கூற்று என்னது? தவறு. ஸோ கூற்று ஏ சரி, கூற்று பி வந்து தவறு. இதே மாதிரி எயித்து சம் பார்க்கலாம். கூற்று ஏ அப்படின்னு சொல்லி இந்த டேர்ம் கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம எழுதிக்கலாம். ஃபஸ்ட்டு ஏ டேர்ம். இப்போது நம்ம இந்த டேர்மை எடுத்துக்கிடுவோம். லெஃப்ட்டோ ரைட்டோ எதை ஒன்று வச்சு சால்வ் பண்ணாலும் நமக்கு வந்து அந்த அனதர் சைடு வந்து ஆன்சராக கிடைக்கணும். அதாவது லெஃப்ட் ஆர்மை எடுத்து நம்ம செஞ்சோம்னா ரைட் சைடு வந்து நமக்கு ஆன்சராக வரணும். ரைட் சைடு எடுத்து செஞ்சோம்னா லெஃப்ட் சைடு நமக்கு ஆன்சராக கிடைக்கணும். அப்படி கிடைச்சிச்சுனாவே இந்த கூற்று சரி அப்படின்னு தான் அர்த்தம். ஓகேவா? அப்படி கிடைக்கலனா அந்த கூற்று தப்பு. இப்போ நம்ம ரைட் ஹேண்ட் சைடை நம்ம எடுத்துக்கிறோம். ஓகேவா? 2 into 2x squared plus 3x divided by 2 minus 1 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம சால்வ் பண்ணால் நமக்கு இது வருதான்னு பார்ப்போம். ஓகே, இப்போ இந்த மாதிரி 2வை வெளியே இருக்குது, ப்ராக்கெட்குள்ளே ஒரு 3 டேர்ம் இருக்குது. இப்படி இருந்தால் இந்த ரெண்டை வச்சு 3 இதோடையும் நம்ம மல்டிப்ளை பண்ணணும். ஸோ ஃபஸ்ட்டு 2 2 எக்ஸ் ஸ்கொயர் பெருக்கினா என்ன வரும்? 4 எக்ஸ் ஸ்கொயர். அதே மாதிரி 3x by 2வையும் நம்ம பெருக்கணும். வெளியே ப்ளஸ்ஸு, இங்கேயும் ப்ளஸ்ஸு, ஸோ ப்ளஸ் 2 3 பை 2, ரெண்டையும் பெருக்கினா நமக்கு என்ன கிடைக்கும்? 6 பை 2 அப்படின்னு கிடைக்கும். 6 பை 2, அதாவது தொகுதியும் தொகுதியும் பெருக்கணும். 2 இன்ட்டு 3 6 டிவைடட் பை இந்த 2 எக்ஸ். அடுத்து இங்கே ப்ளஸ், இங்கே மைனஸ், அப்போ மைனஸ் 2 இன்ட்டு 1 2. ஓகே, இப்போ நம்ம என்ன பண்ணலாம்? 6 டிவைடட் பை 2னா என்னது? 3 அப்படின்னு ஆகுமா? அப்போது 4x square plus 3x minus 2 அப்படின்றது ஆன்சர். ஸோ இது என்னது? லெஃப்ட் ஹேண்ட் சைடில் அவங்க கொடுத்துருக்குற ஆன்சர். ஸோ கரெக்டாக வந்துருச்சா? ஸோ ஃபஸ்ட்டு கூற்று வந்து சரி. இதே மாதிரி பி கூற்றை பார்க்கணும். ஸோ இது மாதிரி கொடுத்துருக்காங்க. இது வந்து சரியான்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு லெஃப்ட் ஹேண்ட் சைடை எடுப்போம். 2m minus 5 minus 5 minus 2m இந்த மாதிரி இருக்குது. சரி, நம்ம ப்ராக்கெட் இல்லாமல் நம்ம எழுத போகிறோம். ஓகேவா? ப்ராக்கெட் இல்லாமல் எழுதுனா என்ன வரும்? First 2m minus 5. Okay, next minus வந்து இங்கே வெளியே இருக்குது, உள்ளுக்கு ரெண்டு டேர்ம் இருக்குது. அப்போ மைனஸால் மல்டிப்ளை பண்ணணும். இந்த 5ஆல் மல்டிப்ளை பண்ணோம்னா மைனஸ் 5, மைனஸ் 2mஆல் இந்த மைனஸை மல்டிப்ளை பண்ணோம்னா ப்ளஸ் 2m. ஓகேவா? இப்போ எம்ன்ற டேர்ம் இருக்குது, இங்கே ஒரு எம்ன்ற டேர்ம் இருக்குது. அப்போ 2m plus 2m, அப்போ என்ன வரும்? 4m. Minus 5, இங்கே மைனஸ் 5, அப்போ மைனஸ் 10. நெக்ஸ்ட்டு ரைட் ஹேண்ட் சைடை பார்ப்போம். ஓகேவா? 2m minus 5 plus 2m minus 5. ஓகேவா? இப்போ இதை ப்ராக்கெட் இல்லாமல் எழுத போகிறோம். ஃபஸ்ட்டு 2m minus 5, இங்கே ப்ளஸ்ஸு தான் இருக்குது. ஸோ ப்ளஸ்ஸை வச்சு உள்ளே பெருக்கினோம்னா நமக்கு அதே ஆன்சர் தான் வரும். அப்போ ப்ளஸ் 2m minus 5. இப்போ ஃபஸ்ட்டு எம்ன்ற டேர்ம் 2m, இங்கே ஒரு 2m, அப்போ என்ன வரும்? 4m. Minus 5 minus 5, அப்போ மைனஸ் 10. ஸோ பாருங்கள், ரெண்டுமே என்னவாக இருக்குது? சேமாக இருக்குது. ஸோ கூற்று ஏவும் சரி, கூற்று பியும் சரி. ஓகே.